ஸ்ரீ மகாபோகர் சித்தர் பூஜை முறைகள். 16 போற்றிகள். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன்மேல் ஸ்ரீ மகாபோகர் சித்தர் படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிடப்பட்டிருக்கும் தியானச் செய்யுளை கண்மூடி மனமுருக கூறி ஜாதி புஷ்பம், சாமந்தி பூ அல்லது சம்பங்கி பூ, கதிர்பச்சை கொண்டு பின்வரும் 16 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகனை குருவாக கொண்டவரே போற்றி, சித்த வைத்தியத்தின் மூலவரே போற்றி, மகாமுனிவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, பிரணவஸ்வரூபமாக இருப்பவரே போற்றி, மயில் வாகனனை தரிசனம் செய்தவரே போற்றி, மலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி, மூலிகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி, ஆம் ஓம் என்ற பீஜாட்சரங்களில் வசிப்பவரே போற்றி, பசும்பால் பிரியரே போற்றி, நவபாஷணம் அறிந்தவரே போற்றி, பிரணவத்தில் பிரியமுள்ளவரே போற்றி, நாக தேவதைகளால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, உலகத்தை காப்பாற்றுபவரே போற்றி, கிரிவலத்தில் பிரியம் உள்ளவரே போற்றி, சூட்சமமாக சஞ்சரிப்பவரே போற்றி, முருகனை தரிசனம் செய்த ஸ்ரீ மகாபோகர் சித்தர் சுவாமிகளே போற்றி போற்றி. இவ்வாறு 16 போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்தர் சுவாமியே போற்றி என்று 108 முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நிவேதனமாக பால், பழம், தண்ணீர் வைத்து உங்கள் பிரார்த்தனையை மனமுருக கூற வேண்டும். நிறைவாக தீப ஆராதனை செய்யவும். ஸ்ரீ போகரின் பூஜை முறைகள். இவர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 12ஆம் இடத்தில் செவ்வாய் கிரகம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் நிலத்தகராறும் சகோதர சகோதரிகளுக்குள் உட்பூசல்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸ்ரீ மகாபோகர் பழனி தண்டாயுதபாணியை நவபாஷத்தால் உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர். இவரை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைத்து கீழ்கண்ட பலன்கள் கிடைக்கும். நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் இவற்றின் பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு, நிலம் இல்லாதவர்களுக்கு அவை கிட்டும். அடுக்குமாடி கட்டிடங்கள், ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கு ஏற்படும் தடைகள் அகன்று வியாபாரம் பெருகும். கட்டிடப் பொருட்கள் வியாபாரிகள், கிரானைட் ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களின் தொழில் தடை நீங்கி அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணமாகாமல் இருந்தால் திருமணத்தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். பழனி தண்டாயுதபாணியின் அருள் கிடைத்து உடம்பில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். அரசியலில் பெரும் வெற்றி கிடைக்கும். இவருக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து அவருக்கு செவ்வரளி மலர்களால் பூஜை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். மகாபோகர் சித்தரை பற்றி அவருடைய தியானச் செய்யுள். சிவிகை ஏந்தி சிரம் தாழ்த்தும் சித்தர் பெருமக்களுக்கு மூலிகை மேனியாய் பேரருள் புரியும் போகர் பெருமானே, சிவபாலனுக்கு ஜீவன் தந்த சித்த ஒளியே, நவபாஷாணத்து நாயகனே, உங்கள் நல்லருள் காக்க காக்க. இதை தான் அந்த சித்தர் படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமமிட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கை தீபமேற்ற வேண்டும் என்று முதல்ல சொன்னேன் இல்லையா? அப்போ முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிடப்பட்டிருக்கும் தியான செய்யுளை கண்மூடி மனமுருக கூற வேண்டும். அதன் பிறகு பூஜைகளை தொடர்ந்து செய்து நல்லபடியாக முடிக்க வேண்டும். வாழ்க வளமுடன், நலமுடன்.